அரண்மனையிலே வாழக்கூடிய பெண்களை தான். அப்படி அந்த பெண்களை கவரும் முன்னால் அவர்கள் நினைக்கிறார்கள், இவர்களிடம் சென்று நாம் அடிமைப்பட்டு அவர்களிடம் வேறு மாதிரியாக நம் கற்பையெல்லாம் பறிகொடுத்து வாழ்வதற்கு பதிலாக நெருப்பை வளர்த்து அதில் விழுந்து விடலாம் என்று அங்கே பகைவன் வென்று விட்டான் என்று தெரிந்தவுடனே அரண்மனைக்குள்ளேயே நெருப்பை வளர்த்து அதற்குள் குதித்து விடுவார்களாம். அதற்கு பிறகு அதை ஒரு சட்டமாக உடன்கட்டை ஏறுதல் என்று கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் உண்மையில் அது அல்ல, நடந்தது இதுதான். தங்கள் கற்பை காப்பாற்றிக் கொள்ள வெள்ளையர்கள் இங்கு ஆட்சி செய்யும் போது ஒவ்வொரு முறையும் பெண்கள் பட்ட பாடு, அவர்கள் மலையிலிருந்து குதித்த கதைகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் உண்மை கதை அதுதான். கற்புக்காக இந்தியா முழுவதும் பெண்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். இந்த தேசம் ஒரு பண்பாட்டின் தேசம், இந்த தேசம் ஒரு கலாச்சாரத்தின் உச்சகட்டமான தேசம் என்பதை அந்த பெண்கள் அன்றைக்கு நமக்கு நிரூபித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு வாழ்க்கையிலே நினைத்து பார்க்கும்போது மிக மிக வேதனையாக இருக்கிறது. நான் உண்மையிலே சொல்கிறேன், இதை நான் நகர்ப்புறத்தில் மட்டும் மனதில் வைத்து நான் பேசவில்லை. கிராமப்புறங்களிலும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நடக்கிறது. அதற்கு பிறகு அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் வேறு வேறு ஒருவரை திருமணம் செய்து விட்டு போகிறார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதனால் தான் அதிக அளவிலே விவாகரத்துக்களும் இன்றைக்கு நடப்பதையும் நாம் பார்க்கிறோம். அது எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது சும்மா நம்முடைய பெரியவர்கள் வந்து கற்பு என்பதை வைக்கவில்லை என்பதை நாம் அந்த சிறப்பு மிகுந்த தன்மை வாய்ந்தது அது, அதற்காகத்தான் சொல்கிறேன். அப்ப கற்பு என்பது ஒரு நிறை செல்வம் என்று சொல்கிறார். ஒரு நிறை செல்வம் அது. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் புகழ் புரிந்த இல்லில்லார்க்கு இல்லை வீடு போல் நடை என்று ஐயன் சொல்லி இருக்கிறார் என்றால், ஒரு தனி மனிதன் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து ஒரு ஆண் நடப்பதற்கு கூட பெண்ணின் கற்பு தான் அங்கு பாதுகாவலாக இருக்கிறது. அவன் ஒரு பெண், நல்ல பெண் ஒரு வீட்டிலே அமர்ந்து விட்டால் அவனுக்கு அதை போன்ற பெருமை எதுவும் இல்லை. அதனால் தான் அதை நிறை செல்வம் என்று சொல்கிறோம். அதனை இழந்தால் எல்லாவற்றையும் நாம் இழந்து விடக்கூடிய நிலை வரும். அதனால் நாணம் மற்றும் அறிவினை அழியாமல் இழக்காமல் ஒருவர் கற்பினை காப்பாற்ற வேண்டும். அதைத்தான் இங்கு தோழிக்கு தலைமகள் அறிவுறுத்துகிறாள். அதனால் தான் ஒரு பெண்ணறிவு என்ற கதவினை நாணம் என்னும் தாழ் கொண்டு தன் கற்பினை பிறரிடமிருந்து அவள் காப்பாள். ஒரு பெண்ணுக்கு எல்லாமே தெரியும். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்று சொன்னவுடன் அவளை அடிமைப்படுத்துவதற்காக சொன்ன வார்த்தைகள் என்று சொல்கிறோம். இல்லவே இல்லை, எல்லாம் அவளுடைய கற்பு சார்பான விடயங்கள் தான். அச்சம் என்று சொல்லும் போது தேவையில்லாத ஆண்மகனை பார்ப்பதற்கு அச்சம் கொள்ள வேண்டும். இப்போது அந்த அச்சம் இல்லாமல் போய்விட்டது நமக்கு. அதுதான் அச்சம். மடம் என்று சொல்லும் போது மடம் என்பது அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஒரு பெண்ணினுடைய அந்த தன்மை. அவளுக்கு தெரியும் எதற்காக இது நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்று. ஆனாலும் தெரிந்து கொண்டு சிலவற்றை வெளிக்காட்டாமல் இருப்பாள். அதுதான் அந்த அச்சம், மடம்.
நாணம் என்று சொல்லுவோம். அப்ப தீயவற்றை, தேவையில்லாத ஆண்மகனை பார்ப்பது, அவனோடு பழகுவது, இதற்கு ஒரு பெண் நாணப்பட வேண்டும். நாம் உடனே வேற நாணப்படணும், அவ வெளியில வரக்கூடாது, அவ எதையும் செய்ய, அப்படி அல்ல. இன்றைக்கு நாம் எல்லா இடமும் போகிறோம், எல்லாவற்றையும் நாம் செய்கிறோம், அது வேறு விடயம். ஆனால் அதற்காக சொல்லப்பட்டதல்ல. பயிர்ப்பு என்றால் ஒரு பெண்ணுக்கு எதுவுமே தெரியும், எல்லாமே தெரியும். யார் இன்றைக்கு நாம் ஆங்கிலத்திலே மாணவிகளுக்கெல்லாம் நாம் சொல்லிக் கொடுக்கிறோம், குட் டச் எது, பேட் டச் எது. கல்லூரி மாணவிகளுக்கே நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்திலே இருக்கிறோம். ஆங்கிலத்திலே சொல்வார்கள் குட் டச், பேட் டச், எது நல்ல தொடுகை, எது தீய தொடுகை என்பதை மாணவிகளுக்கோ இன்றைக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதுதான் பயிர்ப்பு. அது அந்த காலத்தில் ஒரு பெண்ணுக்கு இயல்பாகவே தெரியும். ஒரு பேருந்தில் இன்றைக்கு நாம் பயணம் செல்கிறோம், ஒரு எந்த ஆண்மகன் பக்கத்து இன்றைக்குடைய இன்றைய ஒரு நிலையிலே நாம் பணிபுரிகிறோம், ஒன்றாக பல இடங்களுக்கு செல்கிறோம், அருகிலே இருப்போம், தொடுவோம், எல்லாம் செய்யலாம். ஏன் அவர்கள் நம்முடைய சகோதரர்களை தொடுவதில்லை? அது போலதான். அதெல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் நமக்கு தெரியும், அந்த தொடுகையிலே தெரியும் நாம் தொடுபவர் நம்மிடம் எப்படியானவர்களாக இருக்கிறார்கள் என்பது ஒரு பெண்ணுக்கு தெரியும். அதுதான் பயிர்ப்பு. இதைத்தான் தொல்காப்பியரும் சொன்னார், இதைத்தான் ஐயனும் சொன்னார். ஆனால் பெண்ணடிமைத்தனமாக இதெல்லாம் பேசப்படுகிறது என்று நாம் வேறு சாயம் அதற்கு பூசி அதை வேற மாதிரியாக சொல்கிறோம். ஆனால் ஒரு பெண்ணானவள் நாணம் என்னும் தாழ் கொண்டு தன் கற்பினை பிறரிடமிருந்து காப்பாள், காக்க வேண்டும், காத்து கொண்டிருக்கிறாள். அதனால் தானாக இக்கதவும் திறக்காது, தாளும் இறங்காது. எனவேதான் ஒருவருடைய கற்பு என்னும் நிறை என்கின்ற அழியா குணத்தை உடைக்க வேண்டும் என்றால் நாணம் என்னும் தாளையும் அறிவு என்னும் கதவையும் வீழ்த்தினால் மட்டும்தான் அதை வீழ்த்த முடியும். அது காமம் என்ற கருவியால் முடிகிறது என்பதை இங்கு சொல்ல வருகிறார். அதனால் அது ஒரே நாளில் ஆகக்கூடிய செயலாக இருக்க கூடியதும் அல்ல, இருக்க வேண்டியதும் அல்ல. ஆகவேதான் மரத்தை கோடாலியால் குத்தி குத்தி தோண்டி தோண்டி ஒரே இடத்துல மரத்தை ஒரே வெட்டில் இன்றைக்கு வந்து விட்டது நிறைய இயந்திரங்கள். ஆனால் அதுதான் சொல்கிறேன், நினைத்து பாருங்கள், இன்றைக்கு மரத்தை அந்த காலத்தில் அப்படியெல்லாம் அறுத்து விட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதை வெட்டி தோண்டி நாம் செய்ய முடியும். அதே மாதிரிதான் அன்றைய பெண்களுடைய கற்பையும் அப்படி உடனே எல்லாம் திறந்து விட முடியாது. அவர்களுடைய அந்த அந்த எல்லா கதவுகளையும் தாளையும் திறப்பது என்பது மிக கடினம். ஆனால் இன்றைக்கு மரங்களையும் எளிதாக அறுக்கக்கூடிய இயந்திரங்கள் வந்துவிட்டன. அதுபோல பெண்களும் இந்த மாதிரி குணநலன்களை எளிதாக திறக்கக்கூடிய தாள்களை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வேதனையான விடயங்கள். அப்ப தோண்டி தோண்டி பிளப்பது போல ஒரு கிணத்தை ஒரு கிணற்றை வெட்டி வெட்டி தோண்டுவது போல காமம் என்னும் கணிச்சியால் நாணம் என்கிற தாளையும் அறிவு என்ற கதவையும் நாம் ஒருங்கே வீழ்த்தி உடைக்க வேண்டியதாக இருக்கிறது. அது மட்டுமின்றி வீழ்த்த கதவு என்று சொல்வதால் அந்த கதவை மறுபடியும் என்ன செய்ய முடியாது, ஏற்றி வைக்க இயலாது. விழுந்தது விழுந்ததுதான். அதனால்தான் தன் நாணம் தன்னை வீழ்த்த பல நாள் ஒரு பெண் பொறுமையாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உணர்ந்து ஒரு பெண் தன் கற்பினை காப்பாற்ற வேண்டும் என்பதை மிக அழகாக இங்கு ஐயன் சொல்லுகிறார். முலையும் மார்பும் முயங்கனி மயங்க விருப்பொன்று பட்டவர் உளம் நிறைந்து உடைத்தென்ன என்று பரிபாடலிலே ஒரு பாடல் வரும். காம கணிச்சியால் கையறவு வட்டித்து என்று பரிபாடலில் இன்னொரு பாடல் கூட வரும். அதாவது கட்டழகமைந்த கண்ணால் நிறை என்னும் சிறையை கைபோய் இட்ட நான் வேலி உந்தி கடலென விழுந்த வேட்கை விட்டறி கொழுவ நின்றாள் எரியுறு மெழுகில் நின்றாள் என்று சீவக சிந்தாமணியிலே ஒரு பாடல் வரும். இந்த மாதிரி நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் இது மாதிரியான பாடல்களை நம்மிடம் சொல்வதற்கு காரணம் என்னவென்று நாம் பார்க்கும்போது ஒரு பெண் எவ்வளவு நிறையுடைய கற்புடையவளாக இருக்கு. அப்ப நாணம் என்னும் தாழ்பாலை கோத்திருக்கும் நிறை எனப்படும் கதவை காதல் விருப்பமாகிய கோடாரி பிளக்கின்றது என்று மிக அழகாக இந்த பாடலுக்கு பொருள் சொல்லப்படுகிறது என்பதை நாம் பார்க்கும்போது வியப்பாக நமக்கு இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த பாடல் இவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு திருக்குறளாக நமக்கு இருக்கிறது என்று எண்ணி நாம் மகிழ வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். அடுத்த ஒரு குறள், காமம் என ஒன்றோ கண்ணின் என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். காமத்துப்பாலிலே கற்பியலில் நிறை அழிதல் என்ற அதிகாரத்தில் வரக்கூடிய 1252வது குறள் இது. நிறை, நிறை என்றால் பூர்த்தி என்று பொருள். நிறை அழிதல் மனவடக்கம் காமம் ஆசை என என்னுடைய கண் விழி கண் பற்றி பேசும்போது நாம் இதை பேசியிருக்கிறோம். இன்று இந்த நாள் என் என்ன நெஞ்சத்தை நெஞ்சு யாமத்தும் யாமம் நள்ளிரவு இரவு என்று சொல்வது. மிக ஒரு நல்ல ஒரு குறளாக நாம் இதை, அதாவது காமம் என்ற ஒன்று அறிவில்லாதது, அது கருணை இல்லாதது, இரக்கம் இல்லாதது. ஏனென்றால் நள்ளிரவு ஆனாலும் என் நெஞ்சை ஆள்வதை தொழிலாக அது செய்கிறது. காம உணர்வு மட்டும் வந்து விட்டது என்றால் அதற்கு இரவில்லை, பகலில்லை, எதுவும் இல்லை. எந்த நேரத்திலும் கருணை இல்லாமல் இரக்கம் இல்லாமல் என்னை கொடுமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. பொதுவாக இரவில் தான் எல்லோரும் ஓய்வெடுப்பார்கள். ஆனால் இரவு என்று கூட பார்க்காமல் எனக்கு அன்றாடம் வந்து துன்பம் செய்கிறது இந்த பொல்லாத காமம். தினமும் அன்றாடம் என்று சொல்வதில் அது தொழிலாகி விடுகிறது என்று இங்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கருணை ரொம்ப அழகாக சொல்லுது, அது ஒரு கருணை இல்லாதது, அது ஒரு இரக்கம் இல்லாதது என்று சொல்லுகிறார். ஏனால் எந்த நேரமும் யாராக இருந்தாலும் ஒரு நள்ளிரவாக இருந்தாலும் ஓய்வெடுப்பது என்பது உண்டு. ஆனால் இந்த காமத்தை பொறுத்தவரையில் இது என்னை ஓய்வெடுக்க விடாமல் எப்போதும் எனக்கு துன்பத்தை தந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அது சிற்றின்பம், ஒரு அல்ப இன்பம் என்று சொல்வோமே, அந்த அல்பம் இன்பம் தான் நாள் பாராமல் எப்பவும் பாராமல் என்னிடம் கொஞ்சம் கூட இரக்கம் கொள்ளாமல் என்னை எப்போதும் துன்பப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இப்படி துன்பப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று தேவையா என்று அவள் நினைக்கிறாள். அப்படி தேவை, ஆனால் தேவையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் என் காதலன் மேல் நான் அந்த அளவிற்கு அன்பு வைத்து விட்டேன். அதனால் அவனுடைய அந்த அன்பின் பெருக்கால் எனக்கு இந்த உணர்வு என்னை விட்டு நீங்காமல் இருக்கிறது. கொஞ்சம் எல்லோருக்கும் என் மேல் கருணை இருக்கும், ஆனால் இந்த காமத்திற்கு மட்டும் என் மேல் கருணை இல்லாமல் இரக்கம் இல்லாமல் என்னை இப்படி வாட்டி கொண்டு இருக்கிறதே, அது எந்த நேரம் என்று கூட இல்லாமல் ஓய்வெடுக்க நேரத்தை கூட எனக்கு ஓய்வெடுக்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு உணர்வாக இது இருக்கிறதே என்று சொல்லுகிறார். காமம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்று கண்ணோட்டம் இல்லாதது இருக்கிறது. அது என் நெஞ்சத்தை நள்ளிரவில் கூட ஏவல் கொண்டு ஆள்கிறது என்றும், எல்லோரும் வேலையின்றி உறங்கும் நடுசாமத்திலும் என் நெஞ்சத்தை தண்டித்து வேலை வாங்குவதால் காதல் என்ற ஒன்று சொல்லப்படும் ஒன்று இரக்கமற்றதாக இருக்கிறது என்றும் விளக்கம் சொல்லப்படுகிறது இதற்கு. அப்படிப்பட்ட அருமையான அந்த காமம் என்ற சொல்லுக்கு ஐயன் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமாக நம்மை சிந்திக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இந்த குறள்களை எல்லாம் படைத்திருக்கிறார் என்ற சொல் ஈர்ப்பு சொல் மூலமாக என்று இங்கு உங்களுக்கு சொல்லி, இந்த அற்புதமான வாய்ப்பை எனக்கு தந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் அன்பின் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக முன்னிலை உரை நிகழ்த்த வருமாறு புலவர் கோவிந்தம்மாள் சோதி நடராஜன் அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அம்மா வாருங்கள்.
நன்றி ஐயா, வணக்கம்.
வணக்கம் அவர்கள்.
உலகத்திற்குரல் சமுதாய மையத்தின் இணைப்பிலே இருக்கக்கூடிய அனைத்து சான்றாண்மை பெருமக்களுக்கும் என்னுடைய மனம் கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய ஈர்ப்பு சொல் காமம் என்ற சொல்லை எடுத்து நம்முடைய அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இத்தளத்தின் நிறுவனர், இத்தளத்தின் தலைவராக இருந்து நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்பமை தலைவர் குமரிச்செழியன் அவர்கள் மிகச் சிறப்பானதொரு குறிப்புரையாற்றி சென்றிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அற்புதமான தளத்தை அமைத்து கொடுத்து நாள்தோறும் குரல் பணியாற்றுகின்ற நிறுவனர் சக்கரவர்த்தி ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஈர்ப்பு சொல் ஆய்வாளராக வருகை தந்து காமத்துப்பாலிலே 3 குறட்பாக்களை எடுத்து மிக அற்புதமானதொரு ஆய்வுரை நிகழ்த்தி வாழ்வியல் கருத்துக்களை எல்லாம் நமக்கு மிக அழகாக இங்கே வகுத்து சென்றிருக்கக்கூடிய அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பேராசிரியை முனைவர் பாக்கியலட்சுமி வேலம்மாள் அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய மனம் கனிந்த வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சிறப்புரையாற்றக்கூடிய நலமுறையா அவர்கள் இடம் காலியாக இருப்பது நன்றாக தெரிகிறது அரங்கத்திலே. அந்த வகையிலே நமக்கு சற்று நேரம் அதிகமாக கிடைத்து விட்டது போல ஒரு தோற்றம். ஐயா அவர்கள் கணீர் என்ற குரலிலே பல குரட்பாக்களை எடுத்து விளக்கம் சொல்லக்கூடியவர். இன்று நாம் இந்த காமம் என்ற சொல் சார்ந்த ஈர்ப்பு சொல்லிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய சில கருத்துக்களை எடுத்து சொல்ல ஒரு காரணமாக காமத்துப்பாலில் 1306வது கற்பியல் குறள், துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒவ்வொரு வீட்டிலுமே சிறு சிறு பூசல்களும் பிணக்குகளும் இருப்பது அவசியம். அவை இருக்க வேண்டும். ஏனென்றால் அவைதான் உள்ளங்களை புரிந்து கொள்வதற்கு, சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்கு, வெளிப்படையான அன்பு பாராட்டிக் கொள்வதற்கான ஒரு வாயிலாக அமைகின்றன. ஒருவர் மீது ஒருவர் மனித சமுதாயத்திலே காழ்ப்புகளும் மனச்சிக்கல்களும் உருவாவது என்பது மிக மிக சாதாரணம். அவற்றையெல்லாம் மனதிலேயே வைத்து கொண்டு மருகும் பொழுது அது மேலும் மேலும் வளர்கிறது, நீர் பூத்த நெருப்பு போல. ஆனால் இப்படி புலவி மேற்கொண்டு தங்களுடைய வருத்தத்தை வெளிப்படுத்தும் போது எல்லா நிலையிலும் வெளிப்படையான ஒரு அன்பு, மாசு நீங்கிய ஒரு அன்பு, சிக்கலற்ற ஒரு நிலைமை உறவு ஏற்படுவதற்கு ஒரு வாயிலாக அமைகிறது. அது அன்பு வயப்பட்ட இல்லற வாழ்க்கையிலே உனக்கு நான் எனக்கு நீ என்று இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே இருதலை புட்களாக ஓருடல் ஈருயிர் தாங்கி வாழும் ஆண் பெண் இருவருக்கிடையிலே மன வேறுபாடுகள் வரக்கூடாது. வந்தால் உடனுக்குடனே அவற்றை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. மற்றொன்று, அந்த மிகுதிப்பட்ட ஒரு அன்பானது காட்டாற்று வெள்ளம் போல் பெருகி வரக்கூடிய அந்த உணர்வுக்கு ஒரு வேகத்தடை போல அந்த புலவி என்பது இருக்க வேண்டும், பிணக்கு என்பது இருக்க வேண்டும். வாழ்க்கையிலே எப்பொழுதும் இனிப்பே உண்டு கொண்டிருந்தால் திகட்டி போய்விடும். அதனால்தான் இடையிலே இனிப்போடு காரத்தையும் வழங்குகிறார்கள். ஒரு கவிஞன் பாடினான் பாருங்கள், வயது முதிர்ந்த காலத்திலே மனைவி உடல் நைந்து கண் பார்வை குறைந்து பற்களை இழந்து கூன் விழுந்து இருக்கக்கூடிய அந்த மனைவியை பற்றி அவன் சொல்லும் பொழுது, அவள் இருக்கிறாள் என்ற இன்பமே என் இன்பம் என்று. அப்படி ஒருவருக்கொருவர் இருக்கிறோம் என்பதே இன்பம் தரக்கூடிய வாழ்க்கை எது என்றால் அந்த காதல் வாழ்க்கை தான். அதிலே புலவி மிக மிக அதிக பங்கு வகிக்கிறது. தீர பசித்தவன் ஆற புசிப்பது போல பக்குவப்பட்ட காதல் இன்பத்திற்கு வழிவகுக்கும் செயற்கை தடைதான் இந்த புலவி. காட்டாற்று வெள்ளத்தை அணையிட்டு முறைப்படுத்துவதாக புலவி இருக்க வேண்டும். ஆனால் அது அடித்து சென்று கட்டுப்படாமல் போய்விடக்கூடிய நிலைக்கு போகக்கூடாது. அதை கட்டுப்படுத்தி நம் கையகப்படுத்தி உடனுக்குடனே, அதனால்தான் இந்த இலக்கியங்கள் பலவற்றை பலவாறு பாடுகின்றன. வள்ளுவர் செய்த பெரும் புரட்சியில் ஒரு முதன்மை புரட்சி எது என்று சொன்னால் ஊடலை இன்பம் என்று சொன்னதுதான். ஊடுதல் காமத்திற்கு இன்பம், கூடி முயங்க பெறும். எப்போ அது இன்பமாகும் என்றால் அது நிரந்தர பிரிவாக போய்விட்டால் அது துன்பமயமாகிவிடும், பெருந்திணையாகிவிடும். ஆனால் கூடி முயங்கப்படும் போது, கூடி முயங்கும் போது, அன்பு செலுத்தும் போது, ஒருவர் மீது ஒருவர் சமாதானப்படுத்திக் கொள்ளும் போது அது பேரின்பமாக அமைகிறது. இல்லறத்திலே பேரின்பம் காணக்கூடிய ஒரு இன்ப நிலை அந்த ஊடலுக்கு பின் கிடைக்கக்கூடிய நிலைதான். அந்த பேரின்ப நிலையை குடும்பத்திலே பெற்றாக வேண்டும். அதுதான் ஆன்மாவை பண்படுத்தக்கூடிய நிலை. அது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை மிக அழகாக இந்த குறளிலே வள்ளுவர் பெருந்தகையார் சொல்லுகின்றார். துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயுமற்று.
இதை நாம் பொருளுக்கேற்றவாறு அன்வயப்படுத்தி கொண்டால் இதற்கு பொருளே சொல்ல தேவையில்லை. துணி இல்லாயின் காமம் கனியற்று. துணி என்பது அதிக கோபம், காட்டாற்று நெருப்பு போல அணைக்க முடியாத மாதிரி பற்றி எரியக்கூடிய பெருந்தீயாகிவிட்டால் அது துணி. கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கோபம், சண்டை, மன வேறுபாடு, முரண்பாடு. அது எங்கே போய் முடியும் என்றால் நீதிமன்ற வாசலிலே போய் முடியும். ஒருவருக்கொருவர் முகம் பார்க்க ஒண்ணாத நிலையாக போய்விடும். அப்படிப்பட்ட துணி இல்லாயின் கோபம் அந்த உச்சத்தை எட்டாமல் இருக்குமாயின் அது கனி போல் சுவைக்கக்கூடியது. கனி எவ்வாறு கனிந்து பக்குவப்பட்டு நம் உண்ண உண்ண உடலுக்கும் நாவிற்கும் நரம்புகளுக்கும் மனதிற்கும் கூட இன்பத்தை அளிக்கிறதோ, அறியாமல் கொண்டு சென்று அதனுடைய முழுமையை நாம் அடைவதற்கு உதவக்கூடியது. இல்லறத்தை சிறப்பாக ஆற்றினாலே போதும், துறவரத்திற்கு போக வேண்டியது இல்லை. இல்லறத்திலேயே நாம் ஆன்ம பலத்தையும் பண்பாட்டையும் எய்த இயலும். எப்படி? இப்படி ஒருவருக்கொருவர் அன்பின் முதிர்ச்சியாக அதனுடைய கனித்தன்மையை நாம் உணரக்கூடிய தலைமை அடைந்தால், அதைத்தான் அவர் சொல்வார், மலரினும் மெல்லிது காமம், மிக மென்மையானது, மிக பக்குவமாக அதன் இதழ்கள் மடியாமல் தேன் உண்ணும் வண்டை போல ஒருவர் மனம் ஒருவருக்கு சிதையாமல் அந்த இன்பத்தை நுகரக்கூடிய பக்குவத்தை பெற்றோம் என்றால் அதுதான் பேரின்பம். அப்பொழுதே நாம் இறைமையை கண்டுவிட்டோம் என்று பொருள். இல்லறத்தில் ஆகையினால இல்லறத்தில் சிறு சிறு பிணக்குகள் வர வேண்டும், வருவது இயல்பாகும். அவை தேவை கூட ஆகும். உயிரோ உடம்போடு உயிரிடையென்ன மற்றென்ன மடந்தையோடு எம்மிடை நட்பு, உயிரும் உடலும் போல இருக்க வேண்டும். அந்த உயிரோடு பிணங்கிக் கொண்டு உடல் கூட சில சமயத்திலே காய்ச்சல் காணுகிறது, இருமுகிறது, தும்முகிறது, ஏதோ சில பிணி வயப்படுகிறது. அதை போலத்தான் மக்களிடையில், இரு இணையர்களிடையிலே கூட பிரிவு, துன்பம், சிறு பிணக்கு வருவது இயல்பு. அது தேவையும் கூட. உடல் தன்னை சுதாரித்துக் கொள்வதற்காக வரக்கூடியவை இருமல், தும்மல், சளி, சுரம், காய்ச்சல் போன்றவை. அதை போலத்தான் இந்த பூசலும். இல்லற இன்பம் சிதைவதோடு பெரும் தீமையும் விளையும், அதை அதிகரிக்க விட்டார். எனவே அதற்கு அழகான ஒரு உவமையாக உப்பமைந்தற்றால் புலவி என்று சொல்லுவார். உப்பு எவ்வளவு போடுறோமோ, அதிகம் போட்டா உண்பதற்குரிய தன்மையை இழந்து குப்பைக்கு போகும். அதே போல உப்பில்லா பண்டமும் குப்பைக்குத்தான் போகும். உப்பு பக்குவமாக சேர்க்கப்பட்டால்தான் அந்த உணவு சுவைக்கும், இல்லறம் இனிக்கும். எனவே எவ்வளவு அற்புதமான ஓமைகளை சொல்லி இந்த இல்லறத்தையும் கோபதாபங்களையும் விளக்கி அதை எவ்வாறு கையாள வேண்டும் என்று இல்லற இன்பத்தை நீண்டு கொண்டு செல்லக்கூடிய வழிவகைகளை இந்த புலவி ஊடல் புலவி நுணுக்கம் என்ற அதிகாரங்கள் வாயிலாக வள்ளுவ பெருந்தகையார் நமக்கு விளக்கி இருக்கிறார் என்பதை சமுதாயத்திலே இளைஞர் பெரும் இடையிலே கொண்டு சென்றால் இத்தகைய பிரிவினைகளும் சமுதாயத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவலங்களையும் தவிர்க்கலாம் என்ற வகையிலே இன்று சற்று அதிக நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததால் சற்று அகலமாக என்னுடைய உரையை விரித்து பேச வேண்டிய ஒரு வாய்ப்பினை எடுத்துக்கொண்டேன். இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்கம்மா. மிக மிக அருமை அம்மாவின் உரை. துணி புலவி பற்றிய விளக்கங்கள் அளித்ததுடன் பல்வேறு சான்றுகளுடன் சிறப்பான அம்மாவின் உரை இருந்தது. மிக மிக அருமை. அடுத்ததாக அரங்கம் பின்னூட்டத்திற்கு நகர்கிறது. பின்னூட்டம் வழங்க முதலில் அன்பழகன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் காமம் என்னும் ஈர்ப்பு சொல் குறித்து ஐயா குமரி செழியனார் அவர்களும் அம்மா கல்லூரி முதல்வர் அவர்களும் திருக்குறள் காமத்துப்பால் வாழ்வியல் என்னும் நூலை அற்புதமாக வழங்கியிருக்கிற புலவர் கோவிந்தம்மாள் சோதி நடராசன் அவர்களும் மிக சிறப்பாக உரையாற்றினார்கள். வள்ளுவன் அறம் பொருள் காமம் தந்தார் என்றுதான் சொல்வார்கள். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். ஆனால் தொல்காப்பியரோ இன்பம் பொருள் அறம் என்று பிரித்து காட்டியிருக்கிறார். இதை திருக்குறளை கொச்சைப்படுத்துகிறவர்கள், திருவள்ளுவரை கொச்சைப்படுத்துகிறவர்கள், திருவள்ளுவர் சமஸ்கிருதம் படித்தவர், இதனவே காமம் என்ற சொல் வட சொல் என்று அடிப்படையில் காமத்தை அது சமஸ்கிருத வடநூலிலிருந்து கையாண்டிருக்கிறார். எனவே திருக்குறள் வட நூல்களினுடைய தழுவல் சாரல் என்றெல்லாம் சொல்லி வள்ளுவத்தை காமத்தை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை தமிழ் வளர்ச்சித்துறை 1/1/2000 ஆண்டில் குறள் அமுதம் என்ற நூலில் பலர் கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அதில் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்களும் இந்த காமம் குறித்து எழுதியிருக்கிறார். காமம் என்றால் என்ன, இன்பம் என்றால் என்ன என்கின்ற பொழுது பலருக்கும் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. காமம் என்பது இன்பம் என்பது, இன்பம் என்பது நாம் தென்றலை நுகர்கிறோம், பார்க்கிற, ரசிக்கிறோம். அதை போல உணவு உண்ணுகின்ற பொழுது, அறுசுவை உணவு உண்ணுகின்ற பொழுது, நாம் பசியாறுகின்ற பொழுது அதில் ஒரு இன்பத்தை காணுகிறோம். குழந்தையை கொஞ்சுகின்ற பொழுது ஒரு இன்பத்தை காணுகின்றோம். அது ஒரு வகையான இன்பம். காமம் என்பது ஒரு பருவ வளர்ச்சியின் காரணமாக அது பருவநிலையை அந்த உணர்வுகள் தோன்றுகின்றன. காலையில் அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலையில் மலரும் இந்நோய் இது காம நோய் என்கின்ற சொல்லப்படுகிறது. அது பருவத்துக்கு வந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் உருவாகக்கூடியது. ஆனால் காமம் என்ற அந்த உடல் கூறு தத்துவத்தின் அடிப்படையில், ஒரு பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் ஒரு பருவநிலையை அடைகின்ற பொழுது அரும்பாகி மொக்காகி மலராகி மலர்ந்து மனம் வீசுவதைப் போல காமம் படிப்படியாக வளர்ந்து அது ஒரு நிலையில் முற்றுகின்ற பொழுது அந்த காம உணர்வாகி மாறுகிறது. காமத்தி, காமகன், காமாந்தகன் என்றெல்லாம் ஒரு கொச்சையாக பேசுகின்ற காரணத்தால் அதை காமம் என்ற சொல்லை மாற்றி இன்பத்துப்பால் என்று உரையாசிரியர்கள் கண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை என்கின்ற வகையில் அந்த காமத்தை சொல்லுகின்ற பொழுது காலையில் அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலையில் மலரும் என் நோய் என்ற வகையில் இந்த காம நோய் எவ்வாறு தணித்துக் கொள்வது என்ற பொழுது இந்த நோய் இருவருக்கும் பொதுவானது என்கின்ற வகையில் காமம் என்ற சொல்தான் மிக புனிதமானது, தூய்மையானது என்கின்ற பொழுது சிற்றின்பம் பேரின்பம் என்று சொன்னார்கள். சமயவாதிகள் இறைவனை காண்பதுதான் பேரின்பம், இல்லறத்தை துய்ப்பது சிற்றின்பம் என்று சொல்வார்கள். ஆனால் வள்ளுவனோ வீடு பேறு சொல்லவில்லை என்று அதை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே அந்த காமத்தை வள்ளுவன் பெருத்தையாக சொல்லுகிறானே, வீடு பேறு கூறவில்லை என்ற கருத்தின் அடிப்படையில் அதை கொச்சைப்படுத்தியிருக்கிறார்கள் என்ற வகையில் அம்மா அவர்கள் திருக்குறள் காமத்துப்பால் வாழ்வியல் எழுதிய அம்மா அவர்கள் மிக அற்புதமாக எடுத்து சொன்னார்கள். ஐயா குமரிச்செழியனார் அவர்கள் 1166வது பாடலையும், அம்மா கல்லூரி முதல்வர் 1159, 1125, 1251, 1252 குறட்பாக்களை கூறி மிக அற்புதமாக எடுத்து சொன்னார்கள் என்கின்ற வகையிலே, இன்பம் என்பது காமத்தை துய்ப்பதற்கு இன்பம் அடைகிறான். காமத்தை துய்த்தால் அது இன்பம் கிடைக்கிறது. ஆனால் காமம் முந்தியது, பின்னால் அந்த காமத்தை துய்ப்பதற்கு இன்பத்தை பெறுகிறான் என்கின்ற வகையிலே அம்மா அவர்கள் சொன்னதைப் போல புலவியும் ஊடலும் மிக மிக முக்கியமானது என்கின்ற வகையிலே அது உப்பு போன்று இருக்க வேண்டும் என்ற கருத்தை மிக அற்புதமாக எடுத்து சொன்னார்கள் என்கின்ற வகையிலே அம்மா அவர்கள் சொல்கின்ற போது கற்பு நெறி என்பது இருவருக்கும் பொதுவில் வைப்போம் என்ற வகையில், ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் தமிழ் பண்பாடு. அது பாரத பண்பாடாக மாறாது. வடவர்கள் பண்பாடு வேறு, தென்னவர் பண்பாடு வேறு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அம்மா அவர்கள் சொன்னதைப் போல மேல்நாட்டு நாகரிகம் தமிழ்நாட்டிற்குள் நுழைந்து விட்டது என்று சொன்னார்கள். அது வெறுக்கத்தக்கது என்கின்ற வகையிலே இன்றைக்கு காமம் என்ற ஈர்ப்பு சொல் குறித்து அற்புதமாக உரையாற்றி இருக்கிறார் என்று கூறி என்னுடைய பின்னூட்ட உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.